இல்லை, நிதி ஆயோக் அப்படிங்கிறது இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போ பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இப்போ இந்த முறை வந்து முதலமைச்சரே நேர போறார். முதலமைச்சர் ஏன் நேர போறார் அப்படின்னா, கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக திருடுத்தனமா டெல்லிக்கு போய் ரெண்டு காரு மாறி போய் நேரடியாக நானே போறேன், நானே போய் வலியுறுத்துறேன், நானே போய் கேட்குறேன் அப்படின்னு இன்னைக்கு போயிருக்கிறாரு. இடியினுடைய செயல்பாடுகள் வந்து ஒட்டுமொத்தமாக இடி இல்லைன்னா மோடியே இல்லை அப்படின்னு அவர் இன்னைக்கு ஒரு.
ம். Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆயோக் அந்த கூட்டத்துக்கு திரு ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தினுடைய முதல்வர், கலந்து கொள்ள போயிருக்கிறாரு. இந்த நேரத்தில் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி, உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்துக்கும் பிரச்சனைன்னு வந்தால் நீங்கள் டெல்லி போயிடுறீங்க, வெள்ளை கொடியை ஏந்தக்கூடிய ஒரு சூழல் இப்போ ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். ஆனால் அதற்கு காரசாரமான பதிலையும் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் கொடுத்துருக்கிறாங்க. இந்த ஆயோக் கூட்டத்துக்கு இன்னைக்கு போயிருக்கிறாரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, நிதி ஆயோக் அப்படிங்கிறது இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போ பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மாநிலங்களுக்கு நிதிகளை பகிர்ந்து கொடுப்பதற்காக மாநில மத்திய திட்டக்குழுன்னு ஒன்று அமைக்கிறாங்க.
ம்.
அதற்கு அப்போ இருக்கக்கூடிய பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து அதனுடைய தலைவராக இருக்கிறார். உறுப்பினராக ஐந்தாறு பேர் இருக்கிறாங்க. இந்த கூட்டம் வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு வருடத்துக்கு ஒருக்கா கூடும். கூடி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நிதிகளை பகிர்ந்தளிப்பது, இதுதான் அந்த திட்டக்குழுவினுடைய நோக்கம், இதுதான் திட்டம், அதுதான் அதனுடைய அந்த அந்த பாடியோடைய வேலை. இப்போ அதை திட்டக்குழுன்னு இருக்கு, அது உங்களுக்கு பிடிக்கல போல, அதனால வந்து எல்லாத்துலையும் இந்தி மயமாக்குற மாதிரி அதை வந்து நிதி ஆயோக் அப்படின்னு இவங்க வந்து அதை மாத்திட்டாங்க.
ம்.
மாத்திட்டு இப்போ அதுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் தான் அதனுடைய தலைவராக இருக்காரு. ஒரு ஐந்து பேர் அதனுடைய உறுப்பினராக இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு முறையும் கூடி அந்தந்த மாநிலங்கள் வந்து எல்லா மாநிலத்திலையும் கூப்பிடுவாங்க. எல்லா மாநிலத்திலும் நிதியமைச்சர் போவாங்க, இல்லை எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் போவாங்க. போயிட்டு எங்களுடைய மாநிலங்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு ஃபண்ட் அலாட் பண்ணுங்க, நிதி ஒதுக்குங்க அப்படின்னு கேட்கறது தான் இந்த கூட்டம். இதுக்கு ஏற்கனவே வந்து நிர்மலா சீதாராமன் ஒரு முறை இருக்கிறப்ப, இப்போ இருக்கிறப்ப பிடிஆர் பழனிராஜன் இருக்கிறப்ப போனார். அங்கே போய் சார் கேட்ட சில விஷயங்கள்லாம் கூட பெரிய அளவில் கான்ட்ரவர்சி ஆச்சு. இப்போ இந்த முறை வந்து முதலமைச்சரே நேர போறார். முதலமைச்சர் ஏன் நேர போறார் அப்படின்னா, பல முறை தமக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதிகளை அவங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட ஆர்டிஐல போட்டதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபா, அதற்கு போய் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கு ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய், மொத்தம் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே சமர சிக்ஷன் அபியானுக்கு கொடுக்க வேண்டிய கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வந்து கல்விக்காக செலவழிக்கக்கூடிய பணம் இன்னைக்கு வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருக்கு.
ம்
நீங்கள் புதிய தேசிய கல்விக் கொள்கையில சேர்ந்தா தான் நாங்கள் தருவோம்னு அது ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி பல வழியில வந்து இன்னைக்கு வந்து ஃபண்டு வந்து நமக்கு அங்கேருந்து வராமல் இருக்குது. அந்த ஃபண்டுங்கிறது அவங்க கை காசு கிடையாது. எல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் சேர்ந்து கட்டக்கூடிய வரியில் அந்த வரி காசை எடுத்து வச்சு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பிரித்து கொடுப்பாங்க.
ம்
அப்படி நமக்காக ஒதுக்கப்பட்ட திட்டக்குழு ஒதுக்கப்பட்ட அமௌண்ட்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கும் சேர்த்து கல்வி நிதியாக வர வேண்டிய பணம் ஐயாயிரம் கோடி ரூபா. இதை வந்து நிச்சயம் நீதிமன்றம் வரைக்கும் இந்த இந்த கேஸ் போய் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, ஒரு மாநிலத்தினுடைய கல்வி உரிமைகளை நீங்கள் சேரணுங்கிறத நம்ம திணிக்க முடியாது, நாங்கள் உத்தரவு போட முடியாதுன்னு அந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு.
ம்
இத்தனை பிரச்சனைகள் இருக்கு நமக்கு. ஜிஎஸ்டி பணம் வர வேண்டிய காசு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கு. இந்த கல்வி நிதிக்காக வர வேண்டிய பணம் வந்து ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கு. பல்வேறு வழக்கு பல்வேறு பணங்கள் நமக்கு வர வேண்டிய பெண்டிங் இருக்கு. மெட்ரோ ப்ராஜெக்ட் பேஸ் டூ வந்து இன்னைக்கு போட்டுட்டு இருக்கோம். பேஸ் டூ வந்து தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அதுக்கும் ஃபண்டெல்லாம் கூட கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது.
ம்
அப்போ இதெல்லாம் வலியுறுத்தி இதுவரை பல முறை லெட்டர் அமைச்சாச்சு, நிதியமைச்சர் பேசிட்டாரு, அதிகாரிகள் மட்டத்தில் பேசியாச்சு. இப்போ முதலமைச்சரை நேரடியாக போய் அந்த கூட்டத்தில் தன்னுடைய வாதங்களை எடுத்து வைத்து கூப்பிடுங்க பேசுங்கிறார். ஏன்னா நிதியமைச்சர் போகிறத காட்டிலும் அதிகாரிகள் போகிறத காட்டிலும் முதலமைச்சர் போய் அந்த கூட்டத்தில் பேசுகிறப்ப அது சிறப்பு கவனம் ஈர்க்கும். மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் முதலமைச்சர் வந்திருப்பாங்க, அப்போ அதை பேச போறாரு. போன முறை அவங்க இந்த கூட்டத்துக்கு தவிர்த்தாங்க, இந்த முறை இது போயிருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஃபண்டு இன்னைக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. பல லட்சம் கோடி ரூபாய் ஃபண்டு, பலாயிரம் கோடி ரூபாய் ஃபண்டு நமக்கு வர வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வலியுறுத்தி போய் கேட்கறதுக்கு இன்னைக்கு போயிருக்கிறாரு. பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்தின் மீது இன்னைக்கு வந்து இடி ரைடு இருக்கு, பல மூத்த அமைச்சர் மீது வழக்கு இருக்கு, இதெல்லாம் நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து வெள்ளக்குடையோட போறாரு அப்படின்னு திருட்டுத்தனமாக டெல்லிக்கு போனவர் பேசுறாரு. அதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக திருட்டுத்தனமா டெல்லிக்கு போய் ரெண்டு காரு மாறி போய் உள்துறை அமைச்சரை பார்த்துட்டு வந்து நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு மூணு நாள் கழிச்சு கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ண ஒருத்தர் வந்து இன்னைக்கு வெளிப்படைத்தன்மையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நான் டெல்லிக்கு தான் போறேன், நிதி ஆயோக் கூட தான் போறேன், அது சம்பந்தமா பேச போறேன்னு மறைஞ்சா போனாரு, ஒளிஞ்சா போனாரு, ரெண்டு கார் மாறியா போனாரு.
இல்லை இல்லை
போன இவங்க என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல பாஜகவின் முழுவதுமாக சரணடைந்து விட்டது. அவர் முதல்ல போய் பார்த்தது வந்து சோனியா காந்தியும் ராகுல் காந்தி, இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை போய் பார்க்கிறார்.
ஆமாம்.
congress கட்சியினுடைய மூத்த தலைவருடைய சோனியா காந்தியை பார்க்கிறார். பார்த்துட்டு நாங்கள் குடும்ப உறவுகளாக இருக்கிறோம், நாங்கள் இங்கே வந்தது குடும்பத்தோடு பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு டெல்லியில போய் பேசிட்டு அந்த கூட்டத்துக்கு நாளைக்கு கலந்துல போறார். இதுதான் நீங்க இந்த இது. அப்ப எதிர்கட்சிகள் வந்து எதையாவது ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அது எடப்பாடி பழனிசாமி போன்றவர் மாதிரி சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது.
ஏன்னா நீ கட்சி அந்த அம்மா இருக்கிறப்ப உருவாக்கி வச்ச கட்சி, கட்டுக்கோப்பாக இருந்த கட்சி, ஒரு கோடி தொண்டர்கள் உள்ள கட்சியை இன்னைக்கு சின்ன பின்னமா சிதறடிச்சு பாஜக அடமானம் வச்சுட்டு கையை கட்டிட்டு நிற்கிற எடப்பாடி பழனிசாமி இதை பற்றில விமர்சனம் பண்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாது.
ம்.
அப்போ இதை திரும்ப திரும்ப வந்து விமர்சனம் பண்றாருன்னா இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரியும் தெரிஞ்சு போச்சு. நிதி ஆயோக் கொடுத்து கேட்குறோம், எதுக்கு போயிருக்கிறோம், வர வேண்டிய ஃபண்டை கேட்க போயிருக்கோம். பல முறை எங்களுடைய அமைச்சர்கள் பேசிட்டாங்க, அதிகாரிகள் பேசிட்டாங்க, நான் லெட்டர் அமைச்சிட்டேன், ஃபோன் பண்ணிட்டேன், நேரடியாக நானே போகிறேன், நானே போய் வலியுறுத்துறேன், நானே போய் கேட்குறேன் அப்படின்னு இன்னைக்கு போயிருக்கிறாரு. அந்த கூட்டம் முடிந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திக்கிறப்ப இது சம்பந்தமாக மிக டீட்டெயில்டாக அதை பற்றி பேசுவார்.
தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணினாலும் அதை போல அதற்கு கரெக்டாக வந்து இந்த இடி ரைடுலாம் வந்துட்டு இருக்கும்போது சட்ட ரீதியாக நாங்கள் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் தொடுத்தாங்க. அதில் நேற்றைய தினம் வந்து இந்த டாஸ்மாகுடைய விசாரணையை தற்காலிகமாக நிப்பாட்டி வைக்கணும், அது ஒரு பெரிய நிறுவனம் அதில் வந்து பாதிக்கப்படுதுன்னுலாம் சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி வந்து மூணே கேள்வி தான், ஷார்ப்பாக கேட்டாங்க. மூணு நிமிஷம், முக்கியமாக மூணு கேள்வி. அதான் டாஸ்மார்க்குங்கிறது ஒரு கார்பரேஷன். அந்த கார்பரேஷன் கீழ் நிறைய ரீட்டைல் ஷோரூம் ஷாப் இருக்குது. இது நாலு நாற்பது கடைகளில் இது வரைக்கும் முறைகேடுகள் நடந்திருக்குன்னு தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ நாற்பது கடைகள் மீது வழக்கு பதிவு செய்து அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப திடுதிப்புன்னு கார்பரே அந்த டாஸ்மார்க் ஆஃபீஸ்க்குள்ளே போய் அதோட எம்டியை நீங்கள் வந்து விசாரணை கூப்பிடுறது, அவரோட ஃபோனை வாங்குறது, அவருடைய ஃபோனில் இருக்கக்கூடிய சாட்டை வந்து வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட்டு போடுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் உங்களுக்கு யார் உங்கள் லிமிட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கீங்க.
ம்
லிமிட் ஒரு கிராஸ்ன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. உங்களுடைய வரைமுறையை தாண்டி நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு யார் இந்த அதிகாரம்லாம் கொடுத்தது? கூட்டாட்சி தத்துவத்திற்கே நீங்கள் வெளியே உழ வைக்கிறீங்க இடி அப்படின்ற மாதிரியான கடுமையான வார்த்தைகளை பதிவு பண்ணி ஒரு தடை கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை இந்தியா முழுவதும் இப்போ எப்படி செயல்படுது, பாஜக ஆளாத பாஜக எதிரான மாநிலங்களுக்கு அமலாக்கத்துறை வந்து இன்னைக்கு வந்து பிஜேபியினுடைய ஒரு அங்கமாக செயல்படுது, ஒரு அணியாக செயல்படுறாங்க. அது அதை வந்து என்ன சொல்றது, இது வரைக்கும் நூற்றி எண்பது வழக்குகள் இது வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு அமலாக்கத்துறையால். ஆனால் அது வழக்குகள் நூற்றி எண்பது வழக்குகளில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தா வெறும் ரெண்டே வழக்குகள்லாம் தீர்ப்பு. அப்போ நூற்றி எண்பது வழக்குகளுமே ஏதாவது உள்நோக்கத்தோடு பதியப்பட்ட வழக்காக தான் இருக்கு. அப்போ கன்விக்ஷன் ரேட்டுங்கிறது ரெண்டு பர்சன்ட், ரெண்டே ரெண்டு தான், பெர்சன்டேஜ் கூட வராது. அதில் நூற்றி எண்பதுல ஒரு பதினெட்டு பேர்னா கூட ஒரு பர்சன்ட் வரும். ரெண்டு பேர் தான் வரைக்கும் அவரை நிரு குற்றவாளிகள் நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. மிச்சம் நூற்றி எண்பது வழக்குகள் வந்து எல்லாமே இவர்களுக்கு எதிரான வழக்குகள் தான். அதாவது இந்த பிடியை வைத்து தான் அவங்க இன்னைக்கு பல மாநிலங்களில் இது இன்னைக்கு கூட மகாராஷ்டிரானுடைய சிவசேனாவுடைய எம்பி சஞ்சய் ராவத் சொல்லியிருக்காரு, இடி இல்லைன்னா மோடியே இல்லை அப்படின்னு.
ம்
அவர் இன்னைக்கு ஒரு வேடிக்கையா சொல்லியிருக்காரு, இடி இல்லைன்னா மோடியே இல்லை. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இடியை அவர்கள் பயன்படுத்துறாங்க. இன்னொரு கூடுதல் தகவல், இடி முத முதல்ல லஞ்ச வழக்கில் கைது செய்யப்பட்டே தமிழ்நாட்டில் தான்.
ம்.
திண்டுக்கலை சேர்ந்த ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பணம் கட்டி மிரட்டி அவர் கைது செய்யப்பட்டு அங்கே திவாருங்கிற உள்ளதுக்கு வச்சாங்க. அப்ப இடி வந்து இடியினுடைய செயல்பாடுகள் வந்து ஒட்டுமொத்தமாக விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டே இருக்கு நீதிமன்றங்களால. எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறதை தாண்டி நீதிமன்றங்கள் விமர்சனம் பண்ணுது. சில நாட்களுக்கு முன்னாடி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கேட்குறாங்க, தன்னாட்சி அமைப்புகளாக இருக்கக்கூடிய அட்டானமஸ் பாடியாக இருக்கக்கூடிய இடி, ஐடி, சிபிஐ எல்லாம் பல வழக்குகள் அடிக்கடி வருது கோர்ட்டுக்கு. அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சமா இருக்கு, அரசியல் ரீதியாக அது அழுத்தம் கொடுக்கப்படுதோங்கிற வருத்தம் இருக்கு அப்படின்னு ஒரு வருத்தத்தை டெல்லியினுடைய தலைமை நீதிபதி பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப இந்த அமைப்புகளை வைத்துக் கொண்டு தான் அவங்க பண்றாங்கிறதுக்கு இது தமிழ்நாட்டில் எப்படி தெலுங்கானாவில் பண்ண மாதிரியோ டெல்லியில பண்ண மாதிரியோ இந்த லிக்கர் ஸ்கை மதுபான ஊழல் இங்கே தமிழ்நாட்டில் காமிச்சு ஆயிரம் கோடி நீதிமன்றம் கேட்டால் தான் ஆயிரம் கோடிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்னு கேட்டாங்க. ஆயிரம் கோடி நீங்கள் சொல்றீங்களே, அதுக்கு எனக்கு டாக்குமெண்ட்ன்றாங்க. ஒன்று விசாரணை நடத்திட்டு இருக்கப்பயே ஆயிரம் கோடி நீங்கள் எப்படி அனௌன்ஸ் பண்ணுவீங்க? அதுக்கு முன்னாடி கொடுங்க. அதுக்கு இன்னொரு கூடுதல் தகவல்னா, இந்த வழக்குகள் எல்லாம் நாற்பத்தி ரெண்டு வழக்குகள் என்னமோ போட்டிருக்காங்க. இந்த வழக்குகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்னு அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்கு. திமுக ஆட்சிக்கு வந்தப்பறம் ஆறு வழக்கு ஏழு வழக்கு தான் இருக்கு. இவ்வளவும் இருக்கு. இவ்வளவும் இந்த வழக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல், அவரிடம் தொடர்பு, இவரிடம் தொடர்பு, அவரிடம் விசாரணை, இவரிடம் விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணை நடத்தி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே பலரும் தீர்ப்பு வாசிட்டாங்க.
ம்.
ஆயிரம் கோடி ஊழல், ரெண்டாயிரம் கோடி ஊழல், அந்த ஆயிரம் கோடி ஊழல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க, எங்கெங்க ஒளிச்சு வச்சிருக்காங்கிறதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர்கள்லாம் வந்து அதை வந்து ஒரு புது புது ஸ்கிரிப்டாவே எழுதிட்டாங்க. இன்னைக்கு இதுதான் போயிட்டு இருக்கு. அதுக்கு நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான விளக்கத்தை கொடுத்துருக்கு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.